குழந்தைக்கு தாய்ப்பாலை மறுக்கிறது எவ்வளவு பெரிய வன்முறையோ அவ்வளவு பெரிய வன்முறைதான் தமிழ்நாட்டில கல் இறக்கி விற்க பருகுவதற்கு விதிக்கப்பட்டுள்ள தடை. உலகத்திலேயே மோசமான தடை எதுன்னு கேட்டீங்கன்னா தமிழ்நாட்டுல கல் இறக்கி விற்க பருக விதிப்பட்ட தடை தான் உலகத்திலேயே மோசமான தடை. ஏன்னா பனை தென்னை இருக்கக்கூடிய நூத்தி எட்டு நாடுகள் எந்த நாட்டிலயுமே தடை கிடையாது. இந்தியாவுல தமிழ்நாட்டை தவிர வேற எங்கேயுமே தடை கிடையாது. பீகார்ல முழு மதுவிலக்கு இருக்குது, அங்க கூட கல்லுக்கு தடை கிடையாது. பக்கத்து மாநிலமான கேரளாவுல கல்லை இறக்கி விற்கிறதுல அரசாங்கம் வருஷத்துக்கு நாலாயிரம் கோடி வருமானம் பாக்குது. விவசாயிகள் வாழ்க்கை சிறப்பாக இருக்குது, ஏன்னா வருமானம் அதிகமாக இருக்குது. ஆனா தமிழ்நாட்டுல கடந்த முப்பத்தி எட்டு வருஷமா ஒண்ணு ஒண்ணு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழுல இருந்து கல் இறக்கக்கூடாது விற்கக்கூடாதுன்னு சொல்லி தடை வச்சு வச்சிருக்கிறாங்க. இது நியாயமான தடையா? இந்திய அரசியலமைப்பு சட்டம் உணவு தேடும் உரிமையை வழங்கி இருக்கிறது. கல் என்பது மது அல்ல, அது தமிழர்களுடைய மரபு உணவு பானம், ஊட்டச்சத்து மிக்க பானம். மெக்னீசியம் இருக்குது, பொட்டாசியம் இருக்குது, புரதச்சத்து இருக்குது, இரும்பு இருக்கிறது, விட்டமின் ஏ இருக்குது, பி இருக்குது, சி இருக்குது, பி சிக்ஸ், பி டுவெல். இது போக உடம்புக்கு நன்மை செய்யக்கூடிய நுண்ணுயிர்கள் ப்ரோபயோட்டிக்ஸ் இருக்குது. இவ்வளவு சத்துக்கள் இருக்கிற ஒரு பானத்தை போய் அதை மதுபான பட்டியல வச்சிருக்கிறாங்களே, இது முதல்ல நியாயமா? யோசிச்சு பாருங்க. மிகப்பெரிய அநியாயம் இந்த தமிழ்நாட்டில் நடந்து கொண்டிருக்கக்கூடிய இன்னைக்கு இருக்கிற மிகப்பெரிய பிரச்சனை மலட்டுத்தன்மை. இந்த மலட்டுத்தன்மைக்கு அருமருந்து சித்த மருத்துவத்திலே ஆயுர்வேதத்திலே சொல்லியிருக்கிறது தெரியுங்களா? கல்லு. அதுவும் ஒரு மரத்து கல்லு. அந்த காலத்துல நம்ம பெருசுகள்லாம் பழைய சோத்தை தண்ணியும் புழு தண்ணியும் பனங்கல்லு தென்னங்கல்லு குடிச்சுதான் தெம்பா இருந்தாங்க. அன்னைக்கு என்ன சத்து மாத்திரை இருந்ததா, இல்ல இங்க சொல்லக்கூடிய புரோட்டீன் பவுடரு, நட்ஸு இதெல்லாமா இருந்துச்சு? ஆவுன்னா சொல்லுவாங்க, திருவள்ளுவர் ரெண்டாயிரம் வருஷத்துக்கு முன்னாடியே கல்லுண்ணாமை பத்தி சொல்லி வச்சிருக்காரு. நான் கேக்குறேன், அப்ப திருவள்ளுவர் ரெண்டாயிரம் வருஷத்துக்கு முன்னாடியே டாஸ்மாக் சரக்கு குடிக்கலாம்னு சொல்லி அதிகாரத்துல எழுதி வச்சிருக்கிறாரா? எவ்வளவு பெரிய மோசமான வாதம் பாருங்க. ஏன் தமிழ்நாட்டுல தடை இருக்கு, உலகம் போற தடை இல்லை அப்படின்னா, தமிழ்நாட்டை தவிர மற்ற மாநிலங்கள்ல அரசியல்வாதியில அரசியல் மட்டும் பண்றான். தமிழ்நாட்டுல இருக்கிற அரசியல்வாதி என்ன பண்றான்? எல்லா கட்சிக்காரனா பீரால, பிராந்தியால, விஸ்கியால நடத்திட்டு இருக்கிறான். அப்ப அரசியல்வாதிகளோட தொழிலா போனதாலதான் இதுக்கு அனுமதி கொடுக்க மாட்டேங்கிறா. இந்த சதியை முறியடிப்பதற்காகத்தான் நம்ம தமிழக விவசாயிகள் பாதுகாப்பு சங்கத்தின் சார்புல வருகிற திங்கட்கிழமை, அதாவது பிப்ரவரி இருபத்தி நாலாம் தேதி அன்னைக்கு திருப்பூர் மாவட்டம் பல்லடத்துல கொங்கு வேளாளர் திருமண மண்டபத்துல கல் விடுதலை மாநாடு நடைபெற உள்ளது. ஐயா நல்லுசாமி அவர்களுடைய வழிகாட்டுதலில் நடைபெற இந்த மாநாட்டில ஒட்டுமொத்த விவசாய சங்க தலைவர்களும் கலந்து கொள்ள இருக்கிறார்கள். எனவே அனைத்து விவசாயிகளும், தமிழக விவசாயிகள் பாதுகாப்பு சங்கத்தின் அனைத்து உறுப்பினர்களும் எல்லோரும் பெருந்திரளாக கலந்து கொண்டு கொண்டு இந்த கல் விடுதலை மாநாடை வெற்றி பெற வைப்பதன் மூலமாக கல்லுக்கு விதிக்கப்பட்டிருக்கிற தடையை நீக்குவதற்கு அனைவரும் ஒன்றிணைவோம் வாரீர்.